எனது யூடியூப் சேனல் பக்கம் உங்கள் அனைவரையும் welcome welcome என்று வரவேற்கின்றேன். இன்று ஒரு பாடல் தனுஷ் அவர்கள் நடித்த திரைப்படத்திலிருந்து. தனுஷ் அவர்கள் இளம் வயதிலேயே கடுமையான உழைப்பினால் நடிப்புத் துறையில் மிக பெரிய அளவில் வந்தவர். அவர் பாடல் இது. அவர் படத்தில் வந்த பாடல். இந்த பாடலில் கூறுகின்ற அர்த்தம், நான் ஏற்கனவே கூறியிருப்பேன், காதல் எந்த தூரம் முன்னாக செல்லும், எவ்வளவு தூரம் வந்தாலும் வரும் என்று. அப்படிப்பட்ட அர்த்தத்தை கூறுகின்ற பாடல்தான் காதலை பற்றி. பாருங்கள், பாடலில் சிறு பிழை தவறு இருந்தால் மன்னியுங்கள். பாடல் நன்றாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் மட்டும் பார்த்தால் போதும், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் தெரிவிங்கள், அவர்களும் பார்க்கட்டும். நான் ஏற்கனவே கூறியிருப்பேன், பாடல்களில் வரும் வரியைத்தான் நான் பாடுகிறேன். பாடல் மனிதன் மனதை தாளாட்டும் என்பதால் இந்த பாடல்களை அதிகமாக பாடி வருவதற்கு காரணம். நன்றி, வணக்கம், thank you.
எங்கள் மனதை கொள்ளையடித்தாய், இந்த தந்திரமும் மந்திரமும் எங்கு சென்று படித்தாய்? விழியசைவில் வலை விரித்தாய், உன்னை பல்லக்கினில் தூக்கி செல்ல கட்டளைகள் விதித்தாய். உன் விரல் பிடித்திடும் வரம் ஒன்று கிடைக்க உயிருடன் வாழ்கிறேன் நானடி. என் காதலும் என்னாகுமோ, உன் பாதத்தில் மண்ணாகுமோ? மேகம் பெண்ணாக உருவானதோ, என் மேகம் என்னை காத்து விளையாடுதோ?